அண்மை செய்தி. போலி ஆவணங்கள் மூலம் போலி ஆவணங்கள் மூலம் நிலம் பத்திரப்பதிவு செய்ததாக புகார் எழுந்துள்ளது. அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்தி ராமு தலைமறைவாகியிருக்கிறார். அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சாந்தி ராமு மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலி ஆவணங்கள் மூலம் நிலம் பத்திரப்பதிவு செய்ததாக புகார் எழுந்ததை தொடர்ந்து அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்தி ராமு தலைமறைவாகியிருக்கிறார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே விவசாயி திலீப் என்பவரது நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்ததாக சாந்தி ராமு மீது புகார் எழுப்பப்பட்டுள்ளது. நில மோசடி புகார் தொடர்பாக அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சாந்தி ராமு மீது கோத்தகிரி காவல் நிலையத்தில் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்தி ராமு தலைமறைவாகி இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சாந்தி ராமு மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நில மோசடி புகார் தொடர்பாக அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சாந்திராமு மீது கோத்தகிரி காவல் நிலையத்தில் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அவர் தலைமறைவாகி இருக்கிறார் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ஆண்டனியிடம் கேட்கலாம். ஆண்டனி, வணக்கம். கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் உமா. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கொணவக்கரை பகுதியை சேர்ந்த பால்ராஜ் என்பவரின் மகன் திலீப், இவர் விவசாயியாக உள்ளார். அவர் குடும்பத்தை வந்து சொத்து முத்திரைத்தாள் திருத்தம் செய்த நிலத்தில் அபகரித்து விட்டதாக நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் வந்து ஒரு புகார் அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் கோத்தகிரி போலீசார் வந்து விசாரணை நடத்தி வந்த நிலையில அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக குன்னூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சாந்திராம் என்பவர் அதை விவசாய திலீப்பின் நிலத்தை வந்து அபகரித்தது வந்து முத்திர அதாவது போலி முத்திரைத்தாளை பதிவு செய்து வந்து அபகரித்ததாக வந்து தகவல் வெளியாகியது உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா கோத்தகிரி போலீசார் வந்து கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு வந்து குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராம் மீது வழக்கு வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதனால இதனிடையே பாத்தீங்கன்னா தற்போது வந்து குன்னூர் சட்டமன்ற முன்னாள் குன்னூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சாந்திராமு தற்போது தலைமறைவு ஆகியுள்ளார். இவரை வந்து தற்போது போலீசார் வந்து தேடும் பணியில தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆண்டனி.
நன்றி.